என்னுடைய பேர் ஈஸ்வரி, எங்கள் அக்காவோட பேர் ஜெயா. அக்கா பையன் இது, இன்னொருடைய அக்கா பையன். அவங்களும் நானும் ஒன்றா தான் வேலை பார்க்கோம். டெக்ஸு செக்கிங்காக தான் போகிறோம். தினக்கூலிக்கு ஒன்றா தான் போவோம், ஒன்றாவா வருவோம். அவர் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாம் அங்கே வந்துட்டுருக்காரு இங்கே வந்துட்டுருக்காருன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி வந்துடுவார்ல வந்துடுவாருன்னு வரவே இல்லை. சரி அப்புறம் கிட்ட வந்துட்டார், பாலத்துக்கிட்ட வந்துட்டுருக்காரு, இங்கே வந்துட்டுருக்காரு, பைபாஸ் வந்துட்டாரு, ரவுண்டானால நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நாங்களும் கொஞ்ச நேரம் வரைக்கும் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் நாங்கள் நின்றுக்கிட்டே இருந்தோம். சரி வர மாதிரி தெரில. எங்கள் அக்கா தான் என்ன சொன்னாங்க, கொஞ்சம் லே லேட்டாகிற மாதிரி தெரியுது, நம்ம வந்து டிவியில் கூட பார்த்துக்கலாம், போய் நம்ம போய் தூரமாக தள்ளி நின்றுக்கலாம், கூட்டம் இல்லாத பக்கம் போய் நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்போனா போய் நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்களும் ஒன்று பின்னாடி ஒன்று தான் பின்னாடியே வந்துட்டு இருந்தோம். அவங்க முன்னாடி போகிறாங்க, நான் பின்னாடி வரேன். கூட்டம் இப்படின்னு தள்ளிட்டு இருந்தாங்க. அவங்க எப்போ என் கை பிடிச்சிட்டாங்க. என் கையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஒன்றாவது தள்ளிட்டே வந்தோம். தள்ளி அவ்வளோ தூரம் கூட போகலை. போனோடனே தள்ள ரொம்ப தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல, யாரையும் தள்ளவும் முடியல. எங்களால் தள்ள முடியாமல் அவங்கள அப்படியே தள்ளிட்டே போயிட்டு இருந்தாங்க. அவங்க இந்த பக்கம் சைடு வந்துட்டாங்க, நான் இந்த பக்கம் சைடு போயிட்டேன். நான் தள்ளிட்டு போனப்போ ஒரு தெரு, சின்ன தெரு, அந்த தெருவில் பக்கத்தாலேயே அந்த தெருவுக்குள்ளே அப்படியே ஜனம் பூரா அப்படியே தள்ளிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. அந்த தெருவில் சந்துக்குள்ளே நான் போயிட்டேன். எங்கள் அக்கா பை, பர்ஸு, அதுக்குள்ளே செல்லு எல்லாமே, வாட்டர் can எல்லாம் வச்சுருந்தாங்க, தண்ணி எல்லாம் கொண்டு போனது எல்லாம். அந்த பையை எப்படியே மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். கையில் வச்சுருந்தாங்கன்னா எங்கே ஒரு பக்கம் சேஃபாக இருப்பாங்க. இல்லை பையை மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஏதோ என்னன்னு தெரியலன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொலைவணும். தொலைவுனப்போ அந்த பையை அந்த ஒரு இதுக்கடியே கடந்துச்சு, ஒரு ப அட்டைக்கடியை. ஜிஹெச் போய் நான் வெளியில் நின்றுக்கிட்டேன். நானும் இன்னொரு தம்பி வெளியே நின்றுக்கிட்டோம். எங்கள் பிள்ளையும் எங்கள் பிள்ளையோட வீட்டுக்காரும் அந்த பொண்ணு தம்பியும் உள்ளே போயிட்டாங்க. நான் வெளியில நின்றுட்டு நான் ஒரு பக்கமாக ஓரமாக உட்காந்துக்கிட்டேன். எங்கள் பிள்ளையோட மரும இப்போ வீட்டுக்காரர் போய் அந்த இதுக்குள்ளே போய் மார்ஜிபியில் போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. சரி நான் செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போய் எதுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு அவர் பார்த்துட்டாரு, ஃபோட்டோவை பார்த்துருக்காரு. இருந்தாலும் வேறையா இருந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொல்லி ஃபோட்டோ ப அனுப்பணும்படி உங்கள் பெரியம்மா தான் உள்ளார இருக்காங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு இந்த ஃபோட்டோ செல்லில் காமிச்சாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டு செல்லில் பார்த்த முடியுதா அவங்க இறந்துட்டாங்கிறது எனக்கு தெரிய வந்தது. எங்கள் பிள்ளைகிட்ட திரும்பி திரும்பி எனக்கு அதே யோசனை தான் வந்துட்டே இருக்குது. அவங்க என் கையை பிடிக்க பிடிக்க நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். எனக்கு கண்ணை மூடுனா அதே ஞாபகம் தான், என் கையை விட்டுட்டாங்க, என் கையை விட்டுட்டாங்க அப்படிங்கிறத இது என்னுடைய மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னும் எட்டு நாள் ஆகி தூக்கமே இல்லை. என்ன ஆறுதல் சொன்னாலும் என்னால் ஏற்றுக்கவே முடியல.
நான் விழுந்துட்டேன்.
ம்.
நான் விழுந்து என் மேலே ஒரு பத்து பேர் விழுந்துட்டு அப்புறம் என்னைய பார்த்தா முடியல. நான் முடியலன்னு சொன்னோம். இறக்கி விட்டு அப்புறம் என்னைய கூப்பிட்டு என்னைய தூக்கி விட்டாங்க. தூக்கி விட்டு அப்புறம் என்னைய ஒரு சிமெண்ட் கட்டில் கொண்டு உட்கார வச்சிட்டாங்க. அப்பயே கொஞ்சம் மயக்கம்தான்.
ம்.
மயக்கம் வந்தோமா அப்போல்லாம் அவர் வண்டி பின்னாடி தான் நிற்கிது, அவர் வெளியே வரல.
அந்த இடத்துல போலீஸ் இருந்தாங்களா பாயிண்ட்ல?
ம் பாயிண்டில் எனக்கு பின்னாடி போலீஸ் இருந்தாங்க.
போலீஸ் இல்ல நிறைய பேர் இல்ல, அவங்கலாம் வரவே இல்ல.
போலீஸ் இருந்தாங்க.
பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றாங்க.
எங்களுக்கு பின்னாடி போலீஸ் இருந்தாங்க.
இருந்தாங்க.
அவங்க ஹெல்ப் பண்ணாங்களா?
போலீஸ் வந்தாங்க. ஹெல்ப் பண்ண பண்ணாங்க. போலீஸ்லாம் ஹெல்ப் பண்ணலாம் த பண்ணாங்க.
என்ன ஒரு வருத்தம்னா, உங்க சைட்ல இருந்து ஒரு ஹெல்ப் இல்ல சார். அதாவது ஹெல்ப்னா வந்து கூட்டு கேட்போம், டக்குன்னு எமர்ஜென்சில போவோம். எமர்ஜென்சில போனா பணம் ஹெல்ப் இல்லைங்க சார். ஒரு மருத்துவ ஆமா சார்.
யாரு டிவிகே சைட்ல இருந்து.
மருத்துவ உதவி ஏதோ ஒண்ணு கொஞ்சம் பார்த்து யாரோ வந்து பார்த்துருந்தா கூட ஆறுதலா இருக்கும். அவங்க என்ன பண்ண அது ஒரு வருத்தமா தான் சார் இருக்கு. என்னன்னா அவங்க கடைசி வரைக்கும் இப்ப வந்தாங்க, நேத்து வந்து பார்த்துட்டு தான் போனாங்க, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் நான் அவங்ககிட்டயும் அதை தான் சொன்னேன். இப்போ வந்து இவன் நல்லா இருக்கான், பொழைச்சிட்டான் சார். இவன் சாவ கிடக்கும்போது அந்த மூணு நாள் பைத்தியம் முடிச்சப்பல நான் தான் சார் ஐசியூல இருந்தேன். நான் ஒரு ஆள் தான் சார். ஏன்டா இங்க வந்து எல்லாமே எங்க வீட்டுல பிள்ளைங்க தான் சார். ஃபர்தரா அப்புறம் இவங்க அம்மாவுக்கு எதாவது பண்ணணும்ல சார். அவங்களே அப்படியே போட்டு போனா அவங்க பாடி வாங்கிக்கங்கன்னு சொல்லி சொல்லவும், அப்புறம் இவங்க பங்காளி வீட்டு சைட்லேருந்து வர சொல்லி அவங்க மூணு நாலு பேர் தான் வந்தாங்க சார். அவங்க வந்து பார்த்துட்டு அவங்க அதை பண்ணிட்டாங்க சார். இருந்தாலும் இவங்க அம்மா செத்ததே இவனுக்கு வந்து போன வாரம் சனிக்கிழமை தான் தெரியும். அதாவது எட்டு நாள் கழிச்சு தான் தெரியும். எட்டு நாள் கழிச்சு பார்க்கல சார்.
நீங்க உங்க அம்மாவ பார்க்கலையா?
பார்க்கல.
நானே பார்க்கல சார். நானே வந்து எங்க பெரியம்மாவே பார்க்கல. நான் தான் கடைசி வரைக்கும் கூட இருந்தேன். மார்ச்சில் உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. அப்போ தான் இவன் எமர்ஜென்சி ஆகிட்டான்ல சார். எமர்ஜென்சி ஆனனால அவங்க டாக்டர் என்ன சொன்னா, நான் கடைசியில் ஒரு அரை நாள் டைம் கொடுங்க சார், இவன் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு ஒரே பையன், இவங்க அம்மாவை பார்த்துட்டு கடைசியில் இவன் பொழைச்சி வந்து எங்கள் அம்மா எங்கன்னு கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்லட்டும்னு நான் டாக்டர் கேட்டேன். டாக்டர்கிட்ட கேட்கும் போது தான் டாக்டர் இதை சொன்னார். என்னன்னா, எமர்ஜென்சிப்பா, இவன் எந்திரிச்சு நடக்கிற அளவுலாம் இப்போ இல்லை, நீங்கள் நான் எமர்ஜென்சின்னு சொல்லிருக்கேன், நீங்கள் புரிஞ்சிக்காம பேசுறீங்க தம்பி, நீங்கள் ஆதங்கத்தில் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நானே எங்கள் பெரியம்மா பார்க்கல சார். அவங்க ஒரு மணிக்கு தான் பாடி கொடுத்தாங்க மத்தியானம். நான் அப்பயே அவங்ககிட்ட கேட்டேன், சார் ஒன்று நீங்கள் பணம் ஹெல்ப்பு இதெல்லாம் ரெண்டாவது சார், ஒரு மருத்துவ ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் சார். அவங்க வரும்போது நீங்கள் ஆயிரம் காரணம் சொன்னாலும் என் மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது சார். இப்போ இவன் ஏன் அக்செப்ட் பண்ணிக்கலாம் சார், ஆனால் என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா நான் கூட இருந்தவன் நான் தான். இப்போ நான் வந்து பைத்தியம், நான் தான் வந்து அவன் கூட சுற்றிக்கிட்டு இருந்தேன். அவன் வந்து நிதானம் இல்லாமல் படுத்துட்டான், அவனுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. நான் அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நான் தான் இருந்தேன். அவ்வளோ தூரம் உங்களுக்கு நம்பி இருந்தான். எனக்கு நீங்கள் பணம் வந்து ஒரு ஹெல்ப்பு, இப்போ மருத்துவ ஹெல்ப் கூட வந்திருக்கலாம் சார்.
பண்ணலன்ட்டு.
இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து தான் இப்போ கடைசியில் நாங்கள் சொல்லி, இப்போ இங்கே இருக்கிற திமுக ஆள்கிட்ட சொல்லி, அப்புறம் அவரு அமைச்சர்கிட்ட சொல்லி, அவங்க தான் உடனே ஹெல்ப் பண்ணி இவனுக்கு ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் பண்ணதெல்லாம் அவங்க தான் சார். அவங்க தான் கடைசியில் ஹெல்ப் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இப்படி கேட்பாங்களே, எப்படி எங்கே இருக்காரு இருக்காரு அப்படி கேட்கும்போது அண்ணன் பாண்டியனை பேசும்போது தான் அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி அண்ணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்கண்ணே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டானே அப்படின்னு சொன்னோன்னே, உடனே நான் பண்ணுறப்பா, நான் அண்ணன்கிட்ட சொல்லி நான் உடனே பண்ணுறேன். உடனே ஒரு ரெண்டு மணி நேரத்தில் டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க சார். சேஞ்ச் பண்ணி கொடுத்து இங்கே மா இதில் வேறு ஃபர்தராக வேறு இது இது பண்ணி வார்டு மாற்றி உடனே டாக்டர்லாம் உடனே வந்து பார்த்தாங்க, பிடிச்சாங்க உடனே. அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணி கொடுத்தாங்க சார்.
அதுதான் அதான்.
அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. அது அதாவது இவங்க ஆளுங்கட்சி சப்போர்ட் பண்ணனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ரெக்கவர் ஆக முடிஞ்சு.
பாண்டியன்.
பா பாண்டியன் வடக்கு நகர செயலர்கிட்ட சொல்லி டிஎம்கே அவரு, ஆமாம், அவர் சொல்லி, அவர் செந்தில் பாலாஜி சார்கிட்ட சொல்லி, அப்புறம் அவங்க ஃபர்தராக அவங்க ஹெல்த் மினிஸ்டர் சொல்லி சொன்னதாக சொல்கிறாங்க.
யார் எந்த கட்சி அவரு? ஓ! திமுக ஆ சரி. சரி.
சொல்லி அவங்க உடனே பேசின தான் ஃபர்தர் எல்லாமே வேக வேகமாக நடந்தது.
ஏன்னா எங்களுக்கு ஆதங்கம் இருக்குது. என்ன ஒருத்தருமே வந்து இன்னும் எந்த ஹெல்ப்புமே பண்ணலையே. நம்ம உயிரே போயிருச்சு, உயிர் போய் ஒரு உயிர் போயிருச்சு, ஒரு உயிர் நாங்கள் காப்பாற்றி கொண்டு வந்திருக்கோம். அந்த இதுக்கு உண்டான இது எதுவுமே இல்லை. அப்படிங்கும்போது எங்களுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நம்மளை நம்பி வர்றாங்கன்னா அவங்க அவங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும். நம்ம வீடு தேடி வர்றாங்கன்னா நம்ம தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அதை வந்து அவங்க செய்யணும்.